வணக்கம். பொன்தாமரை செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது உங்களில் ஒருவராக நான் உஷாதயா. விவசாயிகள் வயிற்றில் அடிக்கும் தமிழக அரசு. பாம்பே ராஜா உடையார் தலைமையில் விவசாயிகள் போராட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே இறைஞ்சி, ஆசனூர், கூந்தலூர், காச்சக்குடி, குருப்பிடபுரம் ஆகிய கிராமத்திற்கு உட்பட்ட சுமார் 1500 ஏக்கர் விவசாய நிலத்தை தமிழக அரசு சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்க கையகப்படுத்த உள்ளதாகவும், மேலும் அரசு அதிகாரிகள் நில அளவீடு செய்ய அரசு அதிகாரிகள் வந்து செல்வதை அறிந்த கிராம மக்கள் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகி திரு ராஜா உடையார் தலைமையில் போராட்டம் நடத்தினர் மற்றும் விவசாயிகள் கண்ணீர் மல்க பேட்டி அளித்தனர். அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. சிவகங்கை மாவட்டம் பொன்தாமரை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள இணைந்திருங்கள் பொன்தாமரை டிஜிட்டல் மீடியாவுடன். நன்றி. வணக்கம். பொன்தாமரை செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது உங்களில் ஒருவராக நான் உஷாதயா. விவசாயிகள் வயிற்றில் அடிக்கும் தமிழக அரசு. பாம்பே ராஜா உடையார் தலைமையில் விவசாயிகள் போராட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே இறைஞ்சி, ஆசனூர், கூந்தலூர், காச்சக்குடி, குருப்பிடபுரம் ஆகிய கிராமத்திற்கு உட்பட்ட சுமார் 1500 ஏக்கர் விவசாய நிலத்தை தமிழக அரசு சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்க கையகப்படுத்த உள்ளதாகவும், மேலும் அரசு அதிகாரிகள் நில அளவீடு செய்ய அரசு அதிகாரிகள் வந்து செல்வதை அறிந்த கிராம மக்கள் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகி திரு ராஜா உடையார் தலைமையில் போராட்டம் நடத்தினர் மற்றும் விவசாயிகள் கண்ணீர் மல்க பேட்டி அளித்தனர். அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. சிவகங்கை மாவட்டம் பொன்தாமரை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள இணைந்திருங்கள் பொன்தாமரை டிஜிட்டல் மீடியாவுடன். நன்றி.
விடமாட்டோம், விடமாட்டோம். எங்கள் விளை நிலங்களை விடமாட்டோம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. திமுக அரசே வஞ்சிக்காதே. திமுக அரசே வஞ்சிக்காதே. விவசாயிகளை வஞ்சிக்காதே. எங்கள் வயிற்றில் அடிக்காதே. விவசாயிகளின் வயிற்றில் அடிக்காதே. அடிக்காதே, அடிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, எங்கள் நிலத்தில் கை வைக்காதே. விட்டுக் கொடுக்க மாட்டோம், விட்டுக் கொடுக்க மாட்டோம். எங்கள் விவசாய நிலத்தை விட்டுக் கொடுக்க மாட்டோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தமிழக அரசை கண்டிக்கிறோம். விவசாய நிலத்தை எடுக்காதே. விவசாயிகள் வயிற்றில் அடிக்காதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். விவசாயிகளை வாழவிடு. விவசாயிகளை வாழவிடு. டாஸ்மாக் மூடு. விவசாயிகளை வாழவிடு. எங்கள் வயிற்றில் அடிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. ஏழைகளை வஞ்சிக்காதே. விவசாயிகளை வஞ்சிக்காதே. விவசாயிகள் வயிற்றில் அடிக்காதே.
மாவட்டம் வாசனூர் கிராமத்தை சுற்றியுள்ள பல கிராமங்களில் சிப்காட் தொழிற்சாலை எடுப்பதற்காக சுற்றியுள்ள விளைநிலங்களை இரவு நேரத்தில் அரசு அதிகாரிகள் மற்றும் சில அந்த சிப்காட் நிறுவனத்தை சேர்ந்த சில பேர் வந்து நிலத்தை சர்வே பண்ணி விவசாயிகிட்ட எடுக்கிறதா சொல்றாங்க. நாங்கள் என்ன சொல்றோம், தமிழ்நாட்டில் இருக்க கடைகோடியில் இருக்கிற தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு விவசாயினா நாங்களும் தான் விவசாயி. நாங்கள் மட்டும் விவசாயி இல்லாமல் நாங்கள் மட்டும் தீவிரவாதி கிடையாது. நாங்களும் இந்த மண்ணில் உழைச்சி மண்ணோட மண்ணா செத்து ரத்த வேர்வை சிந்தி தான் இந்த விவசாய நிலத்திலிருந்து நாங்கள் பாடுபட்டு வெளியே வரோம். அப்படிப்பட்ட உள்ள ஈத்தேன் மீத்தேன்னு தஞ்சாவூர்ல 1000 அடியில் போர் போட்டீங்க. அதை வந்து அங்கே போய் காட்டுறதை நிறுத்திவிட்டீங்க. அந்த அந்த ஈத்தேன் மீத்தேன் திட்டத்தை நிறுத்திவிட்டீங்க. அந்த விவசாய நிலம் மட்டும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம்னு சொல்றீங்க. அப்ப நாங்கள் மட்டும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் இல்லையா? எங்க பகுதியே எங்க நாங்களும் விவசாயி, அவங்களும் விவசாயி. அந்த விவசாயிக்கு என்ன உரிமையோ அதே உரிமை எங்க விவசாயிக்கு உண்டு. எங்க நிலமும் பாதுகாக்கப்படணும். நாங்களும் வாழ்வாதாரத்தை நாங்களும் அனுபவிக்கணும். இந்த மக்களோட மக்களா நாங்களும் சந்தோஷமா வாழணும். எங்களுக்கு வந்து இந்த உணவு தயாரிக்காம இந்த உலகத்துல எந்த உயிரினமும் இருக்காது. அப்படிப்பட்ட உணவு தயாரிக்கிற எங்க விவசாய மக்களுக்கு இவ்வளவு போராட்டம் நடத்த நாங்கள் பாதுகாக்கப்படணுமா? எல்லாத்துக்கும் உணவு தயாரிக்கிறது இந்த விவசாய மக்கள் மட்டும்தான். உணவு இல்லைன்னா எந்த உயிர் வாயும்? ஒரு காக்கா குருவி கூட இவங்க தான் நெல்லு நட்டு அறுத்து அந்த காக்கா குருவி எலி கொடுத்துட்டு மிச்சத்தை எடுத்துட்டு போறாங்க. அப்படிப்பட்ட விவசாய ஏன் நீங்க ஓட ஓட ராமுடைய விரட்டுறீங்க? இந்த மக்களுக்கு பாதுகாப்பே இல்லையா? இந்த மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் இந்த அரசாங்கம் எதுக்கு தனி பட்ஜெட் போடுது? விவசாய பட்ஜெட் ஒன்று போடுது. விவசாய பட்ஜெட் போட்டு பட்ஜெட்டுன்னு ஒரு விவசாய பட்ஜெட்டை போட்டு வேளாண் துறை சார்பில் நாங்கள் பாதுகாக்கிறோம், அதை உங்களுக்கு சலுகை செய்கிறேன், இதை சலுகை செய்கிறேன்னு சொல்லிவிட்டு கடைசியில் எங்களையே வந்து ஊரை விட்டு கிளப்புனா நாங்கள் எங்கே போவோம்? இந்த மக்கள், இந்த அரசு எங்களுக்கு பாதுகாப்பு தரணும். எங்கள் விவசாய மக்களுக்கு இதை எடுக்க மாட்டோன்னு உத்தரவாதம் தரணும். தராத வரலைக்கும் நாங்கள் வந்து போராட்டத்தை கைவிட மாட்டோம். தொடர்ந்து போராடுவோம். தமிழக அரசு எங்களை பாதுகாக்கணும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மருதாச்சலம்.
ஓகே ஐயா.
எங்கள் விளைவு நிலத்தை எடுக்காதீங்க, விவசாய நிலத்தை எடுக்காதீங்க. எங்கள் விவசாய நிலம் எங்கள் உயிர் மூச்சு, எங்கள் முதுகெலும்பு. எங்கள் விவசாய நிலத்தை எடுத்தீங்கன்னா எங்கள் உயிரே போன மாரி. எங்களுக்கு ஆளுக்கு கொஞ்சம் மருந்து, எங்கள் ஊருக்கு எல்லாத்துக்கும் மருந்தை வச்சுட்டு அப்புறம் நீங்கள் உங்கள் தொழில் ஃபேக்ட்ரியை நீங்கள் ஆரம்பிக்கலாம். எங்களுக்கு எல்லாத்துக்கும் விஷத்தை வச்சிருங்க. நாங்கள் உயிரோடு இருக்கணும் அவசியமே. விவசாயத்தை விட்டா எங்களுக்கு உயிர் இல்லைன்னு அர்த்தம். நாங்கள் வெறும் பணம் தான். தயவு செஞ்சு எங்கள் விவசாயத்தை நிலத்தை எடுக்காதீங்க ஐயா. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்குறோம். எங்கள் விவசாய நிலத்தை எடுக்காதீங்க. நாங்கள் பரம்பரையாக நாங்கள் எங்கள் நிலத்தை நாங்கள் ஆண்டுகிட்டு வரோம். ஏன்னா எல்லாரும் நாங்கள் இதை நம்பி தான் நாங்கள் 10 பேர்த்துக்கு வேலை கொடுப்போம். எங்களை நம்பி 10 மக்கள் இருக்குது, விவசாய மக்கள். எங்கள் மக்களை தயவு செஞ்சு ஏமாத்தாதீங்க. எங்கள் விவசாயத்தை விட்டு கொடுங்க ஐயா. உங்களுக்கு நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்குறோம். எங்கள் விவசாய நிலத்தை எங்களுக்கு விட்டு கொடுங்க ஐயா. இதுக்கு மேலே எங்களுக்கு நீங்க எங்க விவசாயத்தை எடுத்தீங்கன்னா எங்க உயிரை விட்டா நாங்க உயிரை விட்டுடுவோம்.
பேர் என்னம்மா? உங்க பேர் என்னம்மா?
என் பெயர் தங்கையா.
ஓகே. பாட்டியம்மா.
அவர் சொல்லுவார், சொல்லுவார்.
இங்கே என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு.
உங்க பேரை சொல்லிட்டு அப்புறம் சொல்லு.
கொஞ்சம் சரி, நீங்கள் லேடிஸ், லேடிஸ் வாங்க.
இரு, இரு, இரு.
எங்களை நம்பி 10 சனம் இருக்கிறாங்க. நாங்கள் எப்படி ஐயா போய்க்கிறது? எங்களுக்கு ஐயாத்துக்கும் மக்களுக்கு நீங்கள் ஐயா குயின் வண்டிட்டு வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாரி செய்யக்கூடாது ஐயா. ரொம்ப நன்றி. இந்த மாரி பண்ணாதீங்க ஐயா. எங்களை நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம் ஐயா. மன உடச்சல்ல 10 நாளாக சாப்பாடு கூட சாப்பிடல ஐயா ஒருத்தனும் ஊர் மக்கா. இந்த மாரி செய்யக்கூடாது நீங்கள். இது ரொம்ப நல்லா இருக்குதுங்களா உங்களுக்கே செய்யறதுக்கு?
சரி, ஓகே. வேறு யாராவது நல்லா.